Thaiveedu March மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஒரு பயணிக்கு ஒரு முதியவரின் அறிவுரை. எழுத்துருவாக்கம் வில்லியம் சரோயன், தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளர் பற்றிய சிறுகுறிப்பு. வில்லியம் சரோயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை அமெரிக்க நாடக ஆசிரியர், நாவலாசிரியர், சிறுகதை ஆசிரியர். இவர் ஆர்மேனிய அமெரிக்கர், கலிபோர்னியாவில் பிறந்தவர். இவரின் தந்தை ஒட்டோமன் பேரரசிலிருந்து அமெரிக்காவில் குடியேறியவர். சரோயன் ஆர்மேனிய குடியேறிகளின் வாழ்க்கை பற்றி விரிவாக எழுதியுள்ளார். இவருடைய சிறந்த படைப்புகளாக அறியப்பட்டவை The Time of Your Life, My Name is Arm, My Heart's in the Highland. இங்கே மொழியாக்கம் செய்யப்பட்ட கதை இரண்டாவதாக மேலே குறிப்பிட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நாடகத்திற்கான புலிட்சர் பரிசு இவருக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் the human comedy என்ற அவருடைய நாவலை தழுவி எழுதிய சினிமா நாடகத்திற்காக அதிசிறந்த கதைக்கான அகாடமி விருது கிடைத்துள்ளது. இவர் ஹெமிங்வே, ஸ்டைன்பர்க், போக்னர் போன்றவர்களுடன் ஒப்பிடக்கூடியவர். இருபதாம் நூற்றாண்டு அமெரிக்க இலக்கியத்தில் முக்கியமானவர். ஆனால் இருபதாம் நூற்றாண்டில் குறைத்து மதிப்பிடப்பட்ட ஒருவர் இவர் என்று ஒரு விமர்சகர் இவரை பற்றி சொல்லுகின்றார். இவர் மக்களையும் அமெரிக்காவையும் மிகவும் நேசித்தவர். வாழ்வில் பிறர் தரிசிக்காத இலக்கிய உலகை இவர் படைத்துள்ளார். கதைக்குள் செல்வோம். ஒரு பயணிக்கு ஒரு முதியவரின் அறிவுரை. ஒருமுறை என் மாமா மேலிக் பிரெஸ்னோவிலிருந்து நியூயார்க்கிற்கு பயணம் செய்தார். அவர் புகைவண்டியில் ஏறுவதற்கு முன் காரோ என்ற அவருடைய மாமா அவரை காண வந்து பயணங்களிலே உள்ள ஆபத்துக்களை அவருக்கு எடுத்துச் சொன்னார். நீ புகைவண்டியில் ஏறியவுடன் உன்னுடைய இருக்கையை கவனமாக தெரிவு செய்து கொண்டு அதன்பின் அதிலிரு, அங்குமிங்கும் பார்க்காதே என்றார் அந்த முதியவர். ஓம் என்று சொன்னார் என்னுடைய மாமா. புகையிரதம் வெளிக்கிட்ட சில கணங்களில் சீருடை அணிந்த இருவர் வந்து உன்னுடைய பயணச்சீட்டை கேட்பார்கள். அவர்களை கண்டு கொண்ட மாதிரி நீ காட்டிக்கொள்ளாதே, அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள். அது எனக்கு எப்படி தெரியும்? உனக்கு தெரியும், நீ இப்பொழுது சின்ன குழந்தை அல்ல. ஓ மாமா. இருபது மைல்கள் கடந்த பின் இணக்கமான இரு இளைஞன் வந்து உனக்கு ஒரு சிகரெட் தருவான். நீ புகைப்பதில்லை என்று அவனுக்கு சொல். சிகரெட்டுக்குள் ஊக்க மருந்து இருக்கும். ஓ மாமா.
நீ புகைவண்டியிலுள்ள உணவு கூடத்துக்கு போகும் வழியில் மிக அழகான ஒரு இளம்பெண் வேண்டுமென்றே உன்னை மோதுவாள். ஏறக்குறைய உன்னை தழுவுவது போல. இடித்தபின் பெரிதாக மன்னிப்பு கேட்பாள். கவர்ச்சியானவள். நீ இயல்பாகவே அவளுடைய சிநேகத்தை விரும்புவாய். உன்னுடைய இயல்பான விருப்பத்தை கைவிட்டுவிட்டு போய் சாப்பிடு. அவள் ஒரு ஏமாற்றுக்காரி. அப்படியென்றால் என்ன என்று என்னுடைய மாமா கேட்டார். ஒரு வேசை என்று சொல்லி முதியவர் சத்தம் போட்டார். தொடர்ந்து, போய் சாப்பிடு, நல்ல உணவுக்கு ஆணை கொடு. உணவகத்தில் கூட்டம் அதிகமாக இருந்தால் அந்த அழகான பெண் உன்னுடைய இருக்கைக்கு முன்னால் வந்திருப்பாள். இருந்தால் அவளுடைய கண்களை பார்க்காதே. அவள் கதைத்தால் காது கேட்காதவன் போல நடி. ஓ மாமா. காது கேட்காதவன் போல இருப்பதுதான் அதிலிருந்து தப்புவதற்கு ஒரே வழி என்றார் முதியவர். ஒரே வழி என்றால்? மோசமான எல்லா நரகங்களிலிருந்தும் சீரழிவிலிருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொள்ள காது கேளாதவன் போல நடி. நான் பல இடங்களுக்கு பயணித்திருக்கிறேன். நான் என்ன சொல்லுகிறேன் என்பது எனக்கு தெரியும். ஓம் மாமா. இனிமேல் இதை பற்றி நாம் கதைக்க வேணாம். ஓம் மாமா. நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி திரும்பவும் கதைக்க வேணாம். அது முடிந்துவிட்டது. எனக்கு ஏழு குழந்தைகள். என்னுடைய வாழ்க்கை நிறைவானது, நீதியானது. அதை பற்றி இன்னொரு தரம் நாங்கள் சிந்திக்க தேவையில்லை. என்னிடம் நிலம் இருக்கிறது, முந்திரிகை செடிகள், மரங்கள், மந்தைகள் இருக்கின்றன, பணம் இருக்கின்றது. ஆனால் ஒருத்தரிடம் எல்லாம் இருக்க தேவையில்லை. ஓம் மாமா. உணவகத்திலிருந்து நீ திரும்பி வரும்போது புகைப்பிடிக்கும் ஒருத்தனை சந்திப்பாய். சிலர் சீட்டுக்கள் விளையாடி கொண்டிருப்பார்கள். விளையாடுபவர்கள் நடுத்தர வயதுடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் விரல்களில் மிகவும் உயர்ந்த விலையுள்ள மோதிரங்கள் அணிந்திருப்பார்கள். உன்னை பார்த்தவுடன் நட்புடன் தலையை அசைப்பார்கள். அவர்களில் ஒருத்தன் தங்களுடன் விளையாட்டில் சேர்ந்து கொள்ள அழைப்பான். அவர்களுக்கு சொல்லு, நோ ஸ்பீக் இங்கிலீஷ் என்று. அப்படி மாமா தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார். ஓ மாமா, அவ்வளவுதான். மிக்க நன்றி என்றார் மாமா. இன்னொன்று என்றார் மாமா. இரவு படுக்கப் போகும்போது உன் பைக்குள்ளிருந்து காசு எடுத்து சப்பாத்துக்குள் வை. பின் சப்பாத்தை தலையணைக்கு கீழே வைத்திரு. இரவு முழுவதும் தலையை தலையணையில் வைத்திரு. நித்திரை கொள்ளாதே. ஓம் மாமா. அவ்வளவுதான். முதியவர் போய்விட்டார். அடுத்த நாள் என்னுடைய மாமா மெலிக் புகையிரத்தில் ஏறி அமெரிக்காவை ஊடறுத்து நியூயார்க் பயணம் செய்தார். அங்கே சீருடையில் வந்த ரெண்டு பேரும் மோசடிக்காரர்கள் அல்ல. ஊக்கமருந்து வைத்த சிகரெட்டுடன் ஒரு இளைஞன் தோன்றவில்லை. உணவகத்தில் மேசையின் குறுக்கே அழகான இளம்பெண் இருக்கவில்லை. சீட்டுக்கட்டு விளையாடிக்கொண்டு ஒருவரும் இருக்கவில்லை. என்னுடைய மாமா முதல் நாள் காசை எடுத்து சப்பாத்துக்குள் வைத்து சப்பாத்தை தலையணைக்கு கீழே வைத்து அதில் தலையணையை வைத்து படுத்தார்.
முழு இரவும் நித்திரை கொள்ளவில்லை. ஆனால் அடுத்த நாள் அந்த சடங்கை கைவிட்டு விட்டார். இரண்டாவது நாள் அவரே இன்னொரு இளைஞனுக்கு சிகரெட் ஒன்றை கொடுத்தார். அவன் அதை வாங்கி கொண்டான். உணவகத்தில் ஒரு மேசையிலே இருந்த இளம் பெண்ணுக்கு பக்கத்தில் அவரே போய் அமர்ந்து கொண்டார். பிரத்யேகமாக புகைப்பிடிக்கும் இடத்தில் போய் அமர்ந்து போக்கர் சீட்டு விளையாடினார். நியூயார்க்கிற்கு போய் சேருவதற்கு முன்பே புகை வண்டியிலே உள்ள அனைவரும் மாமாவிற்கு தெரிய வந்துவிட்டது. அவர்களுக்கும் அவரை தெரிந்துவிட்டது. ஒஹாயோவிற்கு ஊடாக புகைவண்டி போய்க் கொண்டிருந்த போது என்னுடைய மாமாவும் அவரிடம் சிகரெட் வாங்கி குடித்தவரும் வாசர் என்ற இடத்திற்கு சென்று கொண்டிருந்த இரண்டு இளம்பெண்களும் சேர்ந்து நாலு பேருமாக த வோபோஷ் ப்ளூ என்ற பாடலை பாடினார்கள். பயணம் மிகவும் இனிமையாக இருந்தது. என்னுடைய மாமா மேலேக் நியூயார்க்கிலிருந்து திரும்பி வந்தபோது அவருடைய மாமாவான காரோ அவரை திரும்பவும் பார்க்க வந்தார். நீ நன்றாக இருக்கிறாயா என்றார் அவர். நான் சொன்னதன்படி நடந்தாயா? ஓ மாமா என்றார் என்னுடைய மாமா. முதியவர் வெளியில் எங்கோ பார்த்து கொண்டிருந்தார். என்னுடைய அனுபவத்தால் இன்னொருவர் நல்ல பயனடைந்துள்ளார் என்றார் அவர். நன்றி.